அருண் துரைசாமிக்கு எதிராக விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டுள்ளது என மலேசிய போலீஸ் படை தலைவர் டான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் தெரிவித்தார். சமீபத்தில் தனது சமூக ஊடகத்தில் பதிவேற்றப்பட்ட காணொலி மூலம் இனவாத அறிக்கைகளை வெளியிட்டதாக அருண் துரைசாமி மீது விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளது. பினாங்கு பத்துகவானில் இது தொடர்பான புகாரை போலீசார் பெற்றனர். அருணின் அறிக்கையை காட்டும் ஒரு காணொலி வாட்ஸ்அப் செயலியில் 3R எனப்படும் இனம், மதம், ஆட்சியாளர்கள் தொடர்பான தூண்டுதல்களை கொண்டுள்ளது என புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த காணொலி போலீஸ் படையையும் பிரதமரையும் தொட்டுள்ளதாக அவர் கூறினார். ஜம்ரி வினோத் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாவிட்டால் தானும் மலேசிய இந்து மத சங்கமும் இந்து சமூகத்தினரும் வீதிகளில் இறங்கி போராடுவோம் என்று அவர் கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து தேச துரோக பிரிவு 4(1), தண்டனை சட்டத்தின் பிரிவு 505C, தகவல் தொடர்பு பல்லூடக சட்டம் 1998இன் பிரிவு 233 ஆகியவற்றின் கீழ் போலீஸ் விசாரணை அறிக்கையை திறந்துள்ளது. சம்பந்தப்பட்ட நபரின் விவகார குறிப்புகளை வைத்து அடையாளம் காணப்பட்டு விசாரணைகள் தொடர்ந்து நடந்து வருவதாக டான்ஸ்ரீ ரசாருடின் மேலும் விளக்கினார்.